Thiruchitrambalam சாய்ராம். ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினாம் மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷினீம். மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே பரமானந்த மாதவம். ஹரி ஓம். இறைவனையும் குருவையும் வணங்கி குழுமியிருக்கும் அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஆத்ம விசாரம் பகுதியில் முதலாவதாக தியான யோகத்தில் 25 அத்தியாய ஸ்லோகங்களை சிந்தித்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியையும் தியான யோகத்தினுடைய நிறைவையும் இன்று சிந்திக்க இருக்கிறோம். மனமானது ஆன்மாவில் நிலை பெறுகிற அளவு விஷயங்களில் போகாது என்று 25வது ஸ்லோகத்திற்கு ஒரு விவரணையை கொடுக்கின்றார் சுவாமி சித்பவானந்தர். உறுதியான அறிவு, ஆன்மாவின் கண் நிலை நாட்டப்பெற்ற அந்த மனது, அதனால் சிறிது சிறிதாக நாம் அமைதி அடைகின்றோம், அமைதியை பெறுவோம் என்று பகவான் கிருஷ்ணர் அருளுகின்றார். வேறு எதையும் நினையாது இருந்திடுக என்றும் சொல்லுகின்றார். ஆக சாதகன் ஒருவன் தீவிரமான முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. பல பிறவிகளுக்கு பிறகு யோகானுபூதி வந்து அமைந்தால் போதும் என்று எண்ணி முயற்சியை குறைக்கலாம். அத்தகைய சந்தேகம் வாராதிருத்தற் பொருட்டு அதன் உட்கருத்தை மேலும் பகவான் விளக்குகின்றார். அதனால் நாம் மிகவும் மெத்தனமாகவும் இருந்து விடக்கூடாதல்லவா? ஆகையினால் இன்னும் இதில் ஒரு தெளிவு ஏற்பட வேண்டும் என்று பகவான் மேலும் விளக்குகின்றார். அலைவதும் நிலையற்றதுமாகிய மனது எக்காரணத்தால் எதன் எதன் கண் திரிகின்றதோ அதன் அதனிடத்திலிருந்து மீட்டு வித்து ஆத்மாவின் வசத்துக்கு கொண்டு வருக. எதையெல்லாம் அந்த மனமானது செல்கின்றோ அங்கெல்லாம் நாமும் செல்ல வேண்டும். படிப்படியாக குறைக்கலாம் என்று சொல்லவில்லை. மேலும் மேலும் ஆழப்படுத்து. ஆனால் அந்த ஆழப்படுத்துதலை பொறுமையாக நிதானமாக செய். எங்கே சென்றாலும் மனத்தை இழுத்து கொண்டு வா, உன்னுடைய ஆன்மாவில் நிலை நிறுத்து என்று சொல்லுகின்றார். நாம் இன்னும் மனம் எங்கெங்கே செல்கின்றதோ அப்படி என்றால் அதற்கு அகத்துக்குள்ளே நாம் திருப்பவே வேண்டாமே. அதற்கு நாம் பொறிகரணங்கள் அதனுடைய அந்த செயல்பாடுகளிலேயே நாம் லயித்து விடலாமே. அது வேண்டாம் என்று உள்முகமாக திருப்பும் பொழுது அதில்தான் நிலைக்க வேண்டும். அந்த நிலைத்தலை சிறிது சிறிதாக பழகு. ஒரு நாள் நாம் 10 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கின்றோம் என்றால் அதே ஒரு வாரத்திற்கு செய்யும் பொழுது அந்த 10 நிமிடங்களில் எவ்வளவு நிமிடங்கள் நம்முடைய மனம் லயித்திருக்கிறது, சஞ்சலம் இல்லாமல் இருக்கிறது. வேறு இந்த பொறிகரணங்களால் நாம் எதை எதை நுகர்கின்றோமோ கேட்கின்றோமோ அதிலெல்லாம் நம் மனமானது ஈடுபடாது. அந்த ஆழ் மனதில் அந்த ஆழ்ந்த அந்த அந்தத்தில் நம் உள்முகத்தில் நமக்கு கிடைக்கும் அந்த ஒரு ஆனந்தம், அந்த ஒரு சமிக்ஞை, அந்த ஒரு அறிவுரை, அந்த ஒரு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு, அது நம் எவ்வளவு மணித்துளிகள் நாம் உணர்கின்றோம் என்பதையெல்லாம் உணர்ந்து அதை மெதுமெதுவாக அதை நாம் அதிகரிக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி செய் என்று சொல்லுகின்றார். இங்கனம் மனதை ஆத்மாவில் சதா நிலைக்கச் செய்து பாபம் நீங்க பெற்ற யோகியானவன் பிரம்ம ஞானத்தில் பிறக்கும் பேரானந்தத்தை எளிதில் எய்துகின்றான். இதற்கு ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய உபதேசமாக, ஜலத்தில் அமிழ்த்தி வைத்த பாத்திரத்தின் உள்ளேயும் வெளியிலும் ஜலம் நிரம்பியிருக்கும். அதுபோல ஈஸ்வரனிடம் ஆழ்ந்துள்ள ஆன்மாவானது உள்ளும் புறமும் சர்வ வியாபகமான சைத்தன்யத்தை தான் காணும் என்று சொல்லி, யார் என்னை எல்லாவற்றிலும் எல்லாவற்றையும் என்னிடத்திலும் காண்கின்றானோ அவன் காட்சியினின்று நான் மறைவதில்லை, அவனும் என் காட்சியினின்று மறைவது இல்லை. இந்த பொருள் அடங்கிய ஸ்லோகமானது 30வது ஸ்லோகம் தியான யோகத்தில். யோ மாம் பஷ்யதி சர்வத்ர சர்வம் ச மயி பஷ்யதி தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி ச ச மே ந பிரணஷ்யதி. அர்ஜுனா, தன்னையே உவமையாக கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் எங்கும் ஒப்ப காண்பவன் பரம யோகி என கருதப்படுகின்றான். தன் உடலில் உள்ள உறுப்புகளுக்கிடையில் மனிதன் உயர்வு தாழ்வு பாராட்டுதல். அவயவத்துக்கு உண்டாகும் இன்பமும் துன்பமும் தன்னுடையது. ஏனென்றால் அவயவங்கள் வேறு, தான் வேறு அல்ல. இந்த ஞானம் சாதாரண ஜீவனுக்கு உறுதியாய் இருப்பது போன்று சிறந்த யோகிக்கு தானே உலகம், உலகமே தான் என்ற அனுபவம் அசையாது. நாம் எப்படி உடலையும் நம்மையும் வேறு வேறாக நினைப்பதில்லையோ, அதே போல் ஒரு தவ யோகி ஞானி இந்த உலகத்தையும் தன்னையும் வேறாக நினைப்பது இல்லை. தானும் உலகும் பரம்பொருளுக்கு அவயவங்கள் போன்றவை. தனக்கு துன்பம் வாராது தடுப்பது போன்ற இந்த உலகுக்கும் தன்னால் துன்பம் வாராது அவன் தடுக்கின்றான். தனக்கு இன்பத்தை வளர்ப்பது போன்று உலகுக்கு இன்பத்தை அவன் நல்குகின்றான். இத்தகைய ஐக்கிய உணர்வால் அவன் பரமயோகி ஆகின்றான் என்கின்றார் சுவாமி சித்பவானந்தர். மதுசூதனா, சமமாக பார்த்தல் என்று தாம் புகட்டிய இந்த யோகமானது உறுதியாக நிலைத்திருக்கும் என்று அலைகின்ற என் மனதுக்கு தோன்றவில்லை என்று அர்ஜுனன் தன்னுடைய சஞ்சலத்தை இங்கே சொல்லுகின்றான்.
பகவான் அருளுகின்றார், தடந்தோளாய் மனம் கட்டுப்படாதது, அலையும் தன்மையது என்பதில் ஐயமில்லை. எனினும் குந்தியின் மைந்தா அபியாசத்தாலும் வைராக்கியத்தாலும் அதை அடக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேல் இறைவன் மேல் நம்பிக்கை, நமக்கு வழிகாட்டும் குருமார்கள், இத்தகைய இந்த பாதையானது எத்தனையோ பேருக்கு அந்த வழியை காண்பித்திருக்கின்றது. அவர்கள் மகோன்னத நிலையை அடைந்திருக்கின்றார்கள் என்ற சான்றுகளெல்லாம் நாம் கண்முன்னே காண்கின்றோம். ஆக அதில் நம்பிக்கை வைத்து, இந்த ஜெகத்தின் மீது நம்பிக்கை வைத்து, பரம்பொருளின் பரபிரம்மத்தின் மீது நம்பிக்கை வைத்து நாம் இந்த அபியாசத்தை வைராக்கியத்தோடு பழகலாம். அப்படி பழகினால் மனத்தினை அடக்கலாம். புலன்களில் பற்றில்லாமல் இருப்பதே வைராக்கியம். ஈஸ்வர தியானத்தை முறையாகச் செய்வது அபியாசம் என்று சொல்லுகின்றார். அர்ஜுனன் சிரத்தை உடையோனாயினும் முயற்சி குறைவால் யோகத்தினின்று மனம் வழுவியவன் யோகம் நிறைவேறாது என்ன கதியை அடைகின்றான் கிருஷ்ணா என்று சந்தேகம் எழுப்புகின்றான். ஏதன்மே சம்சயம் கிருஷ்ண சேதும் அர்ஹஸ்ய சேஷதஹ த்வதன்ய சம்சயஸ்யாஸ்ய சேதான ஹ்யுபபத்யதே. கிருஷ்ணா, எனது இந்த ஐயத்தை அறவே அறுக்கத் தகுந்தவர் நீரே. த்வதன்யஹ சம்சயஸ்யாஸ்ய சேதா ந ஹ்யுபபத்யதே. ந ஹி உபபத்யதே, இல்லவே இல்லை, சந்தேகத்தை தீர்ப்பவர் உன்னையன்றி வேறு யாரும் இல்லை என்று அர்ஜுனன் உரைக்கின்றார். அதற்கு பகவான் அருளுகின்றார், அவனுக்கு இம்மையிலோ மறுமையிலோ அழிவு என்பது இல்லை. நலம் செய்வோன் எவனும் நலிவுறுதல் இல்லையப்பா. யோக பிரஷ்டன் புண்ணியம் செய்தவர் உலகங்களை அடைந்து அங்கு நெடிது வாழ்ந்திருந்து செல்வம் நிறைந்த புனிதவான் இல்லத்தில் பிறக்கின்றான் யோக பிரஷ்டன். குருநந்தனா, இதில் முற்பிறப்பின் யோக சாதன அறிவை திரும்பவும் பெறுகின்றான். மோட்சத்தின் பொருட்டு மேலும் அதிகமாக அவன் முயல்கின்றான். தன் முயற்சியின்றி பூர்வ ஜென்ம அபியாச வேகத்தால் அவன் யோக சாதனத்தில் இழுக்கப்படுகின்றான். வெறும் யோக ஆராய்ச்சியாளன் கூட வேதத்தை கடப்பவன் ஆகின்றான். பெரும் முயற்சியுடைய யோகி பாபங்கள் அற்று புனிதவானாய் பல பிறவிகளில் பக்குவமடைந்து பரகதியை பெறுகின்றான். யோகியினுடைய அந்த ஒரு உன்னத நிலை, அவனுடைய பயிற்சி, அந்த யோக சாதனத்தினுடைய அந்த ஒரு மகத்துவம் ஆகியவற்றையெல்லாம் சொல்லுகின்றார். அப்படி சொல்லும் பொழுது 46வது ஸ்லோகத்தில் தபஸ்விப்யோதிகோ யோகி ஞானிப்யோபி மதோதிகஹ கர்மிப்யஸ்சாதிகோ யோகி தஸ்மாத் யோகி பவார்ஜுன. தவசிகளை விட யோகி மேலானவன், கல்வி ஞானமுடையவர்களை விட மேலானவனாக அவன் கருதப்படுகின்றான், கர்மிகளை விட அவன் சிறந்தவன். ஆகையால் அர்ஜுனா, யோகியாவாயாக. வெறும் சாஸ்திர ஞானம் உடைத்திருப்பவனை விட அதில் பகர்ந்துள்ளபடி யோகம் பயிலுவன் எவனோ அவன்தான் யோகி, அவனே யோகிகளுள் சிறந்தவன் ஆகின்றான் என்று சுவாமி சித்பவானந்தர் சொல்லுகின்றார். காமிய தபசு, காமிய கர்மம் இவைகளை நெடுநாளாக வருந்தி செய்து இம்மையிலும் மறுமையிலும் மாந்தர் சுகபோகம் பெற முயல்கின்றார்கள் என்றும் சொல்லுகின்றார். நிராசையில் நிலைத்திருப்பவன் யோகி. ஆசையில்லாத மனத்துக்கு பேராற்றல் தானே உண்டாகின்றது. பேராற்றல் படைத்து வரும் அவனுக்கு இன்னும் பரிபூரணம் அடையும் முன் ஆசை இடையில் தோன்றுமாகில் அவன் யோக பிரஷ்டன் ஆகின்றான் என்று சொல்லி 47வது ஸ்லோகத்தில் யார் ஸ்ரத்தையுடன் சித்தத்தை என்பால் வைத்து என்னை பஜிக்கின்றானோ அவன் யோகிகள் எல்லாருள்ளும் மிக மேலானவன். ஆக ஆசையற்றவன், பற்றுகளை துறந்தவன், அபியாசம் செய்பவன், இறைவனிடம் பக்தி கொள்பவன், ஸ்ரத்தையோடு சித்தத்தை என்பால் வைப்பவன், இவன் எல்லாம் யோகிகள் எல்லோருள்ளும் மிக மேலானவன் என்பது என் கருத்து. தியான யோகிகள் எல்லோருமே மேலானவர்கள்தான். அவர்கள் எதை தியானிக்கின்றார்களோ அதுவாகவே ஆகின்றார்கள். சுத்தியடைந்து ஒருமுகப்பட்ட மனது தியானிக்கப்பட்ட லட்சியத்தை விரைவில் அடைகின்றது. கீழான லட்சியங்களை தியானிக்கின்ற யோகிகளை விட மனதை முற்றும் சர்வேஸ்வரன் பால் செலுத்தி அவனையே ஸ்ரத்தையுடன் தியானிக்கின்ற யோகிகள் மிக மேலானவர்கள். அதாவது ஒரு ஆசையோடு ஒரு காரிய சித்தி பெற வேண்டும் என்று யோகத்தில் இருப்பவர்களை விட எல்லாவற்றையும் சர்வேஸ்வரன் பால் செலுத்தி அவனையே ஸ்ரத்தையோடு தியானிக்கின்றவர்கள்தான் யோகத்தில் நிலைத்திருப்பவர்களில் மேலானவர்கள். ஏனென்றால் அத்தகைய தியானத்தினால் அவர்கள் சர்வேஸ்வரனையே அடைகின்றார்கள். அதற்கு மேல் அவர்களால் அடையப்பெறுவது வேறு எதுவுமே இல்லை என்ற ஒரு 47வது ஸ்லோகத்தில் இந்த தியானம் என்றால் என்ன, அந்த தியான பயிற்சியை எப்படி மேற்கொள்ள வேண்டும், அப்படி மேற்கொள்ளும் பொழுது நம்முடைய சஞ்சலங்கள் அவற்றை நாம் எப்படி சமாளிப்பது, மனதை எப்படி அடக்குவது, எந்தெந்த ஒரு அணுகுமுறை ஏற்படுவது, யோகிகளுள் யார் சிறந்தவன், இறைவன் பால் ஸ்ரத்தையோடு இறைவனையே சரணடைவன் சிந்திப்பவன், நிற்காமியமாக தியானத்தை மேற்கொள்பவன், யோகியாக அந்த பயிற்சி மேற்கொள்பவன், அபியாசம் மேற்கொள்பவன் பற்றற்று இருப்பவன் அவனுக்கே வைராக்கியம் இருக்கின்றது. ஆக ஒரு காரிய சித்தி என்று இல்லாமல் எல்லா காரியங்களுக்கும் காரணமாக இருக்கும் அந்த சர்வேஸ்வரனை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள், அதன்பால் தியானம் செய்து அவனையே தியானித்து சரணடைபவர்கள் யோகிகளுள் சிறந்தவர் என்று சொல்லி இந்த 47வது ஸ்லோகத்தோடு இந்த அத்தியாயம் நிறைவடைகின்றது. இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே தியானயோகோ நாம ஷஷ்டோத்யாயக. ஹரி ஓம்.